இந்த வீடியோ வந்து நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான். ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. சப்பாத்தியாக இருக்கட்டும் பூரியாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று செஞ்சு நான் முன்னெல்லாம் அடிக்கடிக்கு செய்வேன். இப்போ என்னவோ அது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மதியம் லஞ்சுக்கு சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. சரி செய்வோமேன்னு செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு செய்கிறத தொடங்கி லாஸ்ட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். சப்பாத்தி செஞ்சு முடிக்கக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கெல்லாம். எப்படா முடியும் அப்படின்னு தான் நினைப்பேன் நான். அப்புறமேட்டுக்கு நைட்டுக்கு வந்து கொஞ்சம் பீஃப் எடுத்துகிட்டு வந்திருந்தார் ஹஸ்பண்டு. அதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கறியெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா, தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, இது எல்லாமே ஆட் பண்ணி தான் மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வச்சுருந்தா மசாலாஸ் எல்லாமே அதில் ஊறி சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து மசாலாஸ் பண்ணி வச்சுருக்கிற கறியுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். கறி வந்து ஒவ்வொரு பீஸாக போட்டால் தான் சூப்பராக வரும். பொரிக்கக்குள்ளேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எடுத்தால் சூப்பரான சுவையான டேஸ்டியான சில்லி ரெடி.